Belgium ஹுரேனை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆதிரன் நிஷாந்தன் அவர்கள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் பொன்னுத்துரை புஷ்பவதி தம்பதிகள், சிவபாலன் மகாலட்சுமி தம்பதிகளின் அன்பு பேரனும், நிஷாந்தன் தனுஜா தம்பதிகளின் பாசமிகு மகனும், ஐலியா அகனன் ஆகியோரது அன்பு சகோதரனும், நிஷாந்தி துஷ்யந்தி தாரணி ஜனனி ஆகியோரின் பாசமிகு மருமகனும், சிந்துஜன் சஞ்சீவன் நடேஷ் நந்தகுமார் நிரோ ஆகியோரின் அன்பு மருமகனும், சங்கீத் சாய்ரா பவிஸ் வரிஸ் யுகான் ஆகியோரின் அன்பு மச்சானும், சிவதா மதுஷா பிரரூபன் சுஜீவன் ஆகியோரின் அன்பு பராமகனும், பிரரூபன் சுஜீவன் ஆகியோரின் பாசமிகு பராமகனும், கலட்சி தன்சயன் தஸ்விகன் ஹியாரா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.